தமிழர்களே தமிழர்களே, நாம ஏன் திமுக ஓட்டு போடணும்? Why should we vote D M K? அந்த காணொலியோட தொடர்ச்சி இது. இந்த காணொலியில் வந்து அன்புமணியாகிய நான் அதை பற்றி தான் உங்களுக்கு இப்போ பேச போகிறேன். அன்புமணியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் முன்னெடுக்கிற அந்த மது ஒழிப்புங்கிறத விஷயத்த முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். வைரமுத்து கருவாச்சி காவியத்தில் ஒரு கதை எழுதியிருப்பார். அதில் வந்து பெரிய முக்கி சொல்லுவா மகளுக்கு, ஒரு வேலையை ரெண்டு பேர் பார்க்கணும், குழந்தைய பெற்றுக்கணும்னா அம்மாவும் முயற்சி பண்ணணும், குழந்தையும் வெளியில் வரணும் அப்படின்ட்டு. அதனால் மது ஒழிப்புங்கிறது அரசாங்கனையோட ஆணையில் வந்துடாது. அரசாணையில் இருக்குது திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாதுன்னு. அது மாதிரி அரசாங்கமே வந்து மது ஒழிப்புன்னு சட்டம் போட்டுட்டா உடனே கூட்டி நின்றுடுமா? அரச திமுகவும் திராவிட கட்சிகளும் முதல்ல அவங்க ஆரம்பத்துலேருந்து அவங்களோட போராட்டங்களையும் அவங்களோட எல்லா விதமான முயற்சிகளையும் அவங்க அவங்க கருத்தியலை முன்னாடி வச்சாங்க. அவங்க முதல்ல தமிழ் மொழி தான் ஆட்சி மொழியாக வரணும்னு போராடினாங்க. அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வந்தோன்னு தமிழ் மொழி ஆட்சி மொழி ஆக்குனாங்க. அவங்க தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு போராடினாங்க. அப்புறம் தமிழ்நாடா பேராக வைக்க வச்சாங்க. கலப்பு மர திருமணங்களை அவங்க முதல்ல செஞ்சாங்க. அப்புறம் கலத்து கலப்பு திருமணங்களை சட்டமாக்குனாங்க. அவங்க ஜாதி ஒழிக்க போராடினாங்க. அப்புறமா அவங்க இடஒதுக்கீடு பெற்றாங்க. அப்படிதான் அவங்களோட இது இருக்கு. நேரடியாக நான் வந்து நானும் வருவேன், இல்லைன்னா ஆட்டத்தை கலைப்பேன்னு அன்புமணி பேசி தெரிகிறாரு. மது ஒழிப்புங்கிறது அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு கட்சியாக இருக்கிறீங்க, நீங்கள் முதல்ல உங்களோட ஆளும் கட்சியாக இல்லாத ஒரு காலகட்டத்தில் நீங்கள் மது ஒழிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கீங்க? உங்கள் கட்சி உறுப்பினர்கள்லாம் தண்ணி போட மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? உங்கள் நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் போன்ற ஒரு அமைப்பு இருக்காங்க, அவங்க யாரும் தண்ணி போட மாட்டாங்கன்னு சொல்லுவீங்களா? நீங்கள் சித்திரை நிலவு நடத்தும் போதும் இப்போ மாநாடு நடத்தும் போதும் அந்த ஏரியாவில் இருக்க டாஸ்மார்க்கில் எவ்வளோ சரக்கு இருக்குங்கிற கணக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் மதுவுக்கு எதிரானவங்களா? மதுவை நீங்கள் முதல்ல ஒழிங்க. உங்கள் கட்சியில் மது இல்லைன்னு சொல்லுங்க. உங்கள் தொண்டர்களுக்கு மத்தியில் உங்கள் செயலாளர்களுக்கு மத்தியில் மது இல்லைங்கிறத கொண்டு வாங்க. அப்புறமா நீங்கள் அரசாங்கத்துக்கு வாங்க, மற்றவங்களுக்கு புத்தி சொல்லுங்க. நீங்கள் தண்ணி போடுவீங்க, இன்னொருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவீங்களா? முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் அந்த கையெழுத்து முதலமைச்சர் கையெழுத்துலேயே எல்லாத்தையும் மாற்றிடலான்னு நினைக்காதீங்க. முதலமைச்சர் கையெழுத்துல எல்லாத்தையும் மாற்ற முடியாது. நாம முதல்ல முன்னெடுக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். திமுக திராவிட கட்சிகள் அத்தனையும் தன்னோட தன்னோட விஷயங்களை எல்லாத்தையும் முன்னெடுத்திருக்காங்க. அண்ணா முன்னெடுத்திருக்காரு தனி தமிழ்நாட்டிலேருந்து. அப்புறம் அண்ணா அதையே இது பண்ணிட்டு மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு கொண்டு வந்திருக்காரு. அண்ணா த இரண்டாவது மொழியாக எங்களால் இந்திய படிக்க முடியாதுன்னு போராடி பெற்றிருக்காரு. தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து அந்த ஜாதி ஒழிப்பு திருமணம் சட்டமாக்கியிருக்காங்க. அனைத்து ஜாதிகளும் அத்தனை சட்டமாக்கியிருக்காங்க. அதெல்லாம் முதல்ல அவங்க முன்னெடுத்துட்டு அப்புறமா செஞ்சது. பெரியாரோட பல போராட்டங்களை அங்கீகரிச்சிருக்காங்க திராவிட கட்சிகள். அவர் பெரியார் ஆட்சிக்கே வரல, ஆனால் அவரோட அத்தனை போராட்டங்களை அங்கீகரிச்சுக்கிறாங்க. நீங்கள் எந்த விதமான போராட்டமும் எதுவும் செய்யாமல் டைரக்டாக வந்து நான் வந்து சட்டம் போடுவேன், கையெழுத்து போடுவேன், கையெழுத்து போடுவேன் கதை விட்டுட்டே இருக்கிறீங்க. அது என்றைக்குமே வே இது பண்ணாது. அதுக்கப்புறம் கல்வியை இலவசமாக தரங்கிற பாயிண்ட் இருக்கே, நீங்கள் முதல்ல உங்களோட சரஸ்வதி கல்வி அறக்கட்டளை உங்களோட சொத்தாது. வன்னியர் சங்கங்களோட இதுலேருந்து கலெக்ட் பண்ணி அதில் நீங்கள் ஒரு சரஸ்வதி அறக்கட்டளை வச்சு உங்கள் அம்மாவோட பேரை வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் கல்வி கொடுக்குறீங்க. அதில் நீங்கள் இலவசமாக கல்வி கொடுப்பீங்களா? இல்லை அதில் நீங்கள் மற்ற ஜாதியினருக்கு இலவச கல்வி கொடுப்பீங்களா? வன்னியர்களுக்கு தானே படிப்பு கொடுப்பீங்க. அப்போ அந்த அது முதல்ல நீங்கள் உங்கள் முறையில் செய்யுங்க. வேளாண் இடுபொருள் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, வேளாண் இடுபொருள் கொடுக்குற ஊர் பழக்கமாக கோடிக்கணக்கான வருஷங்களை வச்சு இந்த மரத்தெல்லாம் வெட்டினீங்களே, அன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் மரவெட்டை ராமதாசன் தானே அறியப்படுறீங்க. எங்கள் எங்கள் சின்ன பசங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது மண்வெட்டி ஏறுறாங்க, அது பதிலாக மரவெட்டி ஏறுறாங்கன்னு சொல்லிட்டானுங்க. உடனே பக்கத்தில் இருக்கவங்க ஏ அது ராமதாசர் அப்படின்னு. இன்ன வரைக்கும் அதுதானே உங்களோட பேர்.
தன்னோட மரவெட்டி ராமதாஸுக்கு பேர பேரை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் பசுமை தாயகம் வச்சு மரம் நட்டுட்டு இருக்கீங்க. ராமதாஸால மரவெட்டி பேரை க இது பண்ண முடியாது. அன்புமணி ஜாதி ஒழிப்புக்கு எதிரானவருங்கிறத, ஜாதிக்கு எதிரானவருங்கிறத கண்டு உங்களால் நீக்கவே முடியாது. நீங்கள் உங்களோட அடையாளமே ஜாதி தான், உங்களோட அடையாளமே மரவெட்டி தான். பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆனந்த விகடனில் வந்து ராமதாஸ் வெளியூருக்கு போனாக்க முதல்ல ஃபோன் போட்டு வீட்டில் இருக்க மரங்கன்னெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்பாருன்னு சொல்லி எழுதியிருந்தாங்க. அப்போ உன் வீட்டு மரம்லாம் நல்லா இருக்கும், ஊர் வீட்டு அரசாங்கத்தோட மரத்தெல்லாம் வெட்டுவீங்களா? அதானே உங்களோட குணம், அதானே உங்களோட ப அடையாளம். தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் எத்தனையோ அடையாளங்கள் இருக்கு. நீங்கள் அது ஓ பக்கங்களில் ஞானி எழுதியிருந்தார், அரசாங்கத்தோட தொண்டு நிறுவனங்கள் பண்ண அறுநூறு கோடி ரூபாயை பசுமை தாயகத்துக்கு அன்புமணி ஒதுக்கியிருக்காருன்னு. அதை நீங்கள் செய்யலையா? பசுமை தாயகத்தில் நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும் அறுநூறு கோடி ரூபாய்க்கு? பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள் தள்ளிட்டு போய் ஒரு கிண்ணத்துல சில்லறை காசு வச்சுக்கிட்டு வேலை பார்த்தவர் தான் ராமதாஸ் அவர்கள். அவர் இப்போ இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காரு? பேங்காக்ல ஆண்டு தவறாம பேங்காக்ல சுற்றுப்பயணம் போறாரு, சுற்றுலா போறாங்க, பாலித்தீவுல குடியிருக்காங்க. பாலித்தீவுலையும் மொரிஷியஸ்லையும் இருந்துகிட்டே அங்கேருந்து இங்கே அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அந்த அளவுக்கு உங்களுக்கு வசதியும் பணமும் எங்க இருந்துச்சு? நீங்க தான் ஊழல் ஒதுக்கி ஒழிக்கிறவங்களா? உங்களோட ஊழல் உங்களோட பரிந்துரையை பயன்படுத்தி அன்புமணியோட மாமனாருக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி வாங்கினவங்க நீங்க. நீங்க ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாறுல திமுகவுக்கு ஆட்சிக்கு ஊழல் பங்கு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஒரே ஒரு முறை தான் நீங்க அன்புமணியை வந்து மருத்துவத்துறைக்கு சுகாதாரத்துறைக்கு அமைச்சராக்கிங்க. அந்த ஒரே ஒரு துறையில போய் நீங்க ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இந்த இந்த ஒரு பல்கலைக்கழகத்துக்கு முறையற்ற அனுமதி கொடுத்தா போய் நீங்க சிபிஐ கேஸ் இருக்கு உங்க மேல. ஐம்பது வருஷம் ஆண்டவனுக்கும் ஒரு வருஷம் ஆண்டவனுக்கும் உள்ள வித்தியாசம் இல்லையா? அப்போ நீங்க ஒரே ஐம்பது ஆண்டு கால ஊழல ஒரே வருஷத்துல ஊழல் பண்ண நீக்கிட முடியுமா? எப்படி அதை நீங்க செய்வீங்க, முன்னெடுப்பீங்க? இதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். பசுமை தாயகத்துக்கு நீங்க ஒதுக்கி அந்த பணத்தை நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க என்னன்னு தெரியுமா? அப்ப அந்த நீங்க தான் ஊழலோட ஊற்றுக்கண். நீங்க மற்றவங்களுக்கு சொல்லாதீங்க ஊழலை ஒழிக்கிறேங்கிற கதையை. முதல்ல நம்ம நம்மளோட தகுதி என்ன, நம்மளோட இது என்னன்னு சொல்லி படிச்சவங்க ஓட ஆட்சிக்கு வரணும். நான் படிச்சவன் அதனால ஆட்சிக்கு வரதுக்கு முயற்சி பண்ணல. படிக்காத காமராஜ் செஞ்சதை உங்களால செஞ்சிட முடியுமா? திராவிட கட்சிகளோட வரலாறு உங்களுக்கு என்ன தெரியும்? திராவிட கட்சிகள் இல்லாட்டினா நீங்க நீங்க படிச்சிருக்க முடியாது. முதல்ல நீங்க டாக்டரா இருக்க முடியாது. நீங்க ஒரு வாரம் தமிழ்நாட்டையே அழக அந்த சந்தில ஆக்கி மரத்தெல்லாம் வெட்டி தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வச்சுக்க எம்ஜிஆரோட ஆட்சியில. நீங்க அதுக்கு இடஒதுக்கீடு உங்களால எம்ஜிஆர் வாங்க முடிஞ்சா? உங்களை ஒடுக்கி தள்ளிட்டு போயிட்டாரு எம்ஜிஆர். பின்னால வந்த கலைஞர் அவர்கள் தான் எம்பிசி ஒதுக்கீடு கொடுத்து அந்த எம்பிசி ஒதுக்கீடு தான் இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்துறாங்க. திமுகங்கிறது என்னங்கிறதே முதல்ல உங்களுக்கு தெரியல. அது தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல போய் திராவிட கட்சி திராவிட இயக்க வரலாறுன்னு அண்ணா அறிவாலயத்தில் ஒரு கண்காட்சி இருக்கு. அது அவங்க எங்கேருந்து தொடங்கினாங்க, எங்கேருந்து வந்தாங்கிறத கற்றுக்கோங்க. முந்தானால் மழையில வந்துட்டு நீங்க வந்து யாரை க கருத்து சொல்றோம், யாரை இது பண்றோம்னு சொல்லாதீங்க. நீங்க த க கலைஞர் அவர்கள் திரு கலைஞர் அவர்கள் வந்து தலை தண்டவாளத்தில் தலை வச்சப்ப நீங்க எங்க போயிருந்திருப்பீங்க? தமிழ் மொழி காக்கிறதுக்கு அவர் தண்டவாளத்தில் தலை வச்சப்ப நீங்க என்ன பண்ணியிருந்திருப்பீங்க? உங்க வீட்டில் எங்கேயாச்சும் கல்யாணம் காட்சின்னு காதுக்குத்துக்கு போயிருந்திருப்பீங்க. ஐம்பது வருஷம் உழைச்சதை அறுபது வருஷம் உழைச்சாரு, எழுபது வருஷம் உழைச்சுங்கிறது சாதாரணமானதா?
நேற்று வந்துட்டு முதலமைச்சர் ஆயிடும் முதலமைச்சர் ஆயிடணும்னு நினச்சிக்கிறீங்களா நீங்கள்? முதலமைச்சர் கனவு எல்லாருக்கும் இருக்கு. அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல நீங்கள் யோசிச்சு பாருங்க. நன்றி.